திறன் பேசிகளில் தமிழில் தட்டச்சு செய்வது எப்படி? நிறைய பேர் கையில் திறன் பேசி கையில் வச்சுருக்கோம். ஆனால் தமிழில் தட்டச்சு செய்ய முடியுமா என்று கேட்கிற பொழுது பல்வேறு இடர்பாடுகளை நம்முடைய நண்பர்கள் எதிர்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை களைவதற்காகத்தான் இந்த பயிற்சி. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஐந்து மணித்துளிக்குள்ளே நாம் தமிழில் தட்டச்சு செய்வது என்பது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். எல்லோர் கையிலும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிறது. ஆண்ட்ராய்டு ஃபோனில் நாம் ஒரு செயலியை டவுன்லோட் செய்வதற்கு முன்னாடி நேரடியாக ப்ளே ஸ்டோர் போவோம் இல்லைங்களா? இப்போ நம்ம ப்ளே ஸ்டோர் போகிறோம். ப்ளே ஸ்டோரில் தமிழில் தட்டச்சு செய்வதற்கு நிறைய செயலிகள் இருக்கிறது. அதில் ஒரு நல்ல செயலியாக செல்லினம் இருக்கிறது. செல்லினத்தில் எப்படி தமிழ் தட்டச்சு செய்வது என்பதை நம்ம பார்க்குறோம். நாம் செல்லினம் இந்த ப்ளே ஸ்டோர் போயிட்டு செல்லினம் என்று தட்டச்சு செஞ்ச உடனே செல்லினம் என்கிற செயலி டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். இந்த செல்லினம் மூலமாக நாம் ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்ய முடியும், தமிழில் தட்டச்சு செய்ய முடியும், விரைவாக தட்டச்சு செய்ய முடியும். எப்படி தட்டச்சு செய்ய முடியும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மின்னஞ்சல் அனுப்பலாங்க, வாட்ஸ்அப் அனுப்பலாம், குறுஞ்செய்தி அனுப்பலாம், எல்லாமே தமிழிலே தட்டச்சு செஞ்சு அனுப்ப முடியும். தமிழில் தட்டச்சு செஞ்சு அனுப்புவதன் மூலமாக நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்க தமிழிலேயே இது பார்க்க முடியும். எந்த விதமான ஃபாண்ட்டும் உங்களுக்கு தேவைப்படாது. இப்போது நாம் செல்லினத்தை டவுன்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு பன்னிரெண்டு எம்பி கிட்டே இருக்கும், அவ்வளோதான் டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ இரண்டு மூன்று படிநிலைகள் மூலமாக எப்படி இருக்கணும். இப்போ டவுன்லோட் ஆன உடனே நாம் கெட் ஸ்டார்டட் என்று அழுத்துகிறோம். எனேபிள் செட்டிங் ஏற்கனவே இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய டிஃபால்ட் செட்டிங்கில் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் ஆன செல்லினம் இங்கிலீஷ் யூஎஸ் என்று இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலாவது இடத்துல இருக்குது. நம்ம இதை ஆன் பண்ணிவிட்டு இதை ஓகே கொடுத்துட்றோம். சுவிட்ச் இன்புட் மெத்தட் இருக்குது. இப்போ இதில் இங்கிலீஷ் யூஎஸ் செல்லினம் என்று இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். ஆயிடுச்சு. இப்போ நமக்கு உள்ளே வந்து யூஸ் சிஸ்டம் லாங்குவேஜ்னு இருக்குது. இதை நம்ம எடுத்துட்டு தமிழ் தொண்ணூற்றி ஒன்பது மொபைல் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஐந்து படிநிலைகள், நாலு ஐந்து விதமாக நாம் இன்புட் செய்வதற்கான வசதிகள் இந்த செல்லினம் கொடுத்துருக்காங்க. அதில் கடைசியாக இருக்கக்கூடிய தமிழ் தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்ற ஒரு மெத்தடை நாம் பயன்படுத்தி விரைவாக தட்டச்சு செய்ய போகிறோம். ஓகே கொடுத்துட்டுங்க. இப்போ நேரடியாக உள்ளே போகிறோம். இப்போது நேராக வாட்ஸ்அப் போயிட்டு நாம் தட்டச்சு செய்ய போகிறோம். வாட்ஸ்அப் போயிட்டோம் பாருங்கள். போர்டே வந்து தமிழில் வந்திருக்கு பாருங்கள், அழகாக தமிழில். இதுதான் தமிழ் தொண்ணூற்றி ஒம்பது போர்டு. இப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் பண்ணணும்னா இந்த மூவை வந்து ஒரு டச் பண்ணிங்கன்னா ஆங்கிலத்தில் மாறிடும். மறுபடியும் மூவை ஒரு டச் பண்ணிங்கன்னா தமிழில் வந்துடும். இப்போ நம்ம தமிழில் இன்புட் பண்ண போகிறோம். தமிழ்னு அடிக்கணும்னு அது பாருங்கள், உயிர் எழுத்துக்கள் எல்லாமே இடதுபுறமாக இருக்குது, உயிர்மை எழுத்துக்கள் எல்லாம் வலதுபுறமாக இருக்குது. மொத்தமே முப்பத்தி ஓரு கீஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. முப்பத்தி ஓரு கீஸ் மூலமாக இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் நம்மால் அடிக்க முடியும் தமிழில். இப்போது தமிழ் உள்ளீடுன்னு அடிக்கிறோம். த மா மீ எங்கே இருக்குது? மீ இதில் இல்லை. சரி, மீ எப்படி அடிக்கிறது? மாவும் ஈயும் சேர்த்து அடிக்கும் பொழுது மீன் வந்துருச்சு. ழா இருக்குது, புள்ளி வைக்கிறோம், தமிழ்னு வந்துருச்சு. கொஞ்சம் வகுப்பறைக்கு நம்ம ஆரம்ப கல்வியில் படிக்கும் பொழுது தமிழ் இலக்கணம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ப்ளஸ் இ கி, இத்து ப்ளஸ் உ து இப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. இப்போது உள்ளீடு உ லா இருக்குது, புள்ளி வச்சிடுறோம். லீ இன்னொரு லா அடிக்கிறோம். இல்லு ப்ளஸ் இ லீ. டு டூக்கு எப்படி அடிப்பீங்க நீங்கள்? இப்போது டாவும் ஊவும் அடிச்சிங்கன்னா டு. சரியாக சொன்னீங்க, தமிழ் உள்ளீடு. இப்போ தமிழ் உள்ளீடு என்பதை அடிச்சிட்டோம். இப்போது இது மாதிரி எளிமையாக நம்மளால் தட்டச்சு செய்ய முடியுங்க. அது இல்லாமல் இப்போ பாருங்கள், க கட்டடம் அடிக்கணும். க டா அடிக்கிறீங்க, மேலே புள்ளி வைக்கணும் இல்லைங்களா? நீங்கள் புள்ளியே வைக்க வேண்டாம், இன்னொரு டா அடிக்கிறீங்க. ரெண்டு உயிர்மை எழுத்து வரும்பொழுது அதுவாகவே புள்ளி வச்சுக்கிச்சு. கட்டடம் அழகாக கட்டடம் வந்துருச்சிங்களே பாருங்க. இப்போது வந்து அப்படின்னு அடிக்கணும். வா அடிக்கிறீங்க, நான் அடிச்சுட்டு புள்ளி கூட வைக்க வேண்டாம் மேலே. இப்போது தூக்கு தாவும் ஊ அடித்தா தூ வந்துடுது இல்லைங்களா? அது பாருங்கள், புள்ளி அதுவும் வச்சுக்கிச்சு. ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறையில் தமிழ் அழகாக தட்டச்சு செய்ய முடியுங்க. உங்களால் வேக வேகமாக தட்டச்சு செய்ய முடியும். இப்போது பாருங்க, என்று ஏ இன் ட்ரூக்கு படிக்கிறோம். என்றால் அடிக்கணும்னா இப்போ பாருங்கள், ஏ இன் ட்ரா தான் அடிச்சிருக்கேன். அது என்றால் என்கிற ஒரு சொல் தேர்வை காமிக்குது. அப்போ வேகமாக இதில் நீங்கள் இரண்டு எழுத்துக்களை மட்டுமே நீங்கள் இன்புட் பண்ணால் கூட அதில் அடுத்து வர சொல், அதனோடு வரக்கூடிய சொல்லை அழகாக காண்பிக்கிறது. வேகமாக விரைவாக நம்ம டெஸ்க்டாப்பில் இருப்பதை விடவும் தட்டச்சு அதிகமாக வேகமாக செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் திருக்குறளும் இருக்குங்க. இந்த பாருங்க, அ க ர அப்படின்னு அடிச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்றோம். இந்த மூணு புள்ளி இருக்குது பாருங்க. முதல வந்துருச்சு பாருங்க, எழுத்தெல்லாம். அது மாதிரி உங்களுக்கு முழுக்க முழுக்க திருக்குறளும் இதில் உள்ளே பதிவாகி இருப்பதால் வேகமாக உங்களால் திருக்குறளையும் தெரியலனா கூட பரவாயில்லைங்க, முதல் சொல் தெரிஞ்சாலே உங்களால் இதெல்லாம் அடிக்க முடியும். செல்லினம் என்பது மிக நல்ல செயலியாக இருக்கிறது. அது இல்லாமல் சொல் தேர்வு இருப்பதனால் பிழையின்றி தட்டச்சு செய்வதற்கு இது பயன்படுது. எனவே வாட்ஸ்அப், மின்னஞ்சல், குறுஞ்செயலி எல்லாவற்றிலும் நீங்கள் இந்த தமிழை பயன்படுத்துவதன் மூலமாக இணையத்தில் தமிழை வளப்படுத்துவது, வலுப்படுத்துவது என்கிற முறையில் தமிழை எல்லா உபகரணத்திலும் நாம் பயன்படுத்த முடியும். தமிழை தடையின்றி பயன்படுத்த முடியும். எனவே தமிழில் தட்டச்சு செய்து பழகுங்கள். நன்றி, வணக்கம்.